அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் சுந்தராபுரம் நாற்பத்தி ஓராவது ஆண்டு விழா நிகழ்ச்சியை நாம் பார்க்க இருக்கிறோம். சிறுவாணிசாரல் நண்பர்கள் குழு நடத்திய பரதநாட்டியமும் வள்ளி கும்மி ஆட்டத்தையும் இந்த வீடியோவில் நாம் கண்டுகளிக்க இருக்கிறோம். தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளும் DEEPAM EYARKKAI டிவியிலே உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுங்கள்.
ததரீன நோன நான ஆன த ஆ. து து தை தம் து து தை து து தை தம் தே து தை து து தை தம் து து தை து து தை தம் து தி தை து து தை தம் து து தை து து தை தம் து து தை தீம் தீம் தக திமி திமி த திமி த தக திரிகுடு திரிகுடு தத்தி மித்த ரித்த ரித்த கிண்ணனக தீம் ததீம் தீம் தாம் தீம் தீம் தக திமி திமி த திமி த தக கரிகுடு திரிகுடு தத்தி மித்த ரித்த ரித்த கிண்ணனக தீம் ததீம் தீம் தாம். தடவன முனி ஜன சகல சுராசுர சன்னுத பாத கிங்கிணி ஜம் ஜம் ஜன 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 நூபுரலயகதி கண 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 திதிகரி சேவித தக்குடு திக்குடு தகதரி கிடதகதாம் தத்த தடவன முனி ஜன சகல சுராசுர சன்னுத பாத கிங்கிணி ஜம் ஜம் ஜன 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 நூபுரலயகதி கண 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 திதிகரி சேவித தக்குடு திக்குடு தகதரி கிடதகதாம் தத்த தக்கிட கிடதக தரி கிட கிடதக தாண்ட விதம்பர திக்கிட கிடதக திரிகிட கிடதக வியாக்ர சர்மதர துங்கிட கிடதக தோண கிட கிடதக திரிசூலதர நம் கிட கிடதக நன கிட கிடதக நந்தி வாகன தக்கிட கிடதக தரிகிட கிடதக தாண்ட விதம்பர திக்கிட கிடதக திரிகிட கிடதக வியாக்ர சர்மதர தும் கிட கிடதக தோண கிட கிடதக திரிசூலதர நம் கிட கிடதக நன கிட கிடதக நந்தி வாகன நாத யோக பிரிய ஜனனம் கிடதக ஜகனம் கிடதக திருகிடதக தத்தத்தை ஜய ஜய ஜக ஜக சசி ரவி பூஷண ரூப பயங்கர டமருக ஹஸ்த கிருதீத்ய சகஸ்ர தீட்சிதநாத நடேச கௌத்வம் நாதயோக பிரிய ஜகனம் கிடதக ஜகனம் கிடதக திருடதக தத்தத்தை ஜய ஜய ஜக ஜக சசி ரவி பூஷண ரூப பயங்கர தமருகஹஸ்த கிருதீத்ய சகஸ்ர தீட்சிதநாத நடேச கௌத்வம் தகதகதாம் திகி திகிதை தகுதி குத கீட்ட தொங்கிட கிடதகடன் தங்கி கிடதகதே கூதாம் ததாம் ததாம்.
ஓடும் ஆகி மனநிறை அடியவருக தங்கு மனத்துடையார்.
வந்து அறிவை நாடி செல்லாத்தா செல்லாத்தா செல்ல மாரியத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அறிவை நாடி செல்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, இரு கண்கள் இருந்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாராட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அறிவை நான் இல்லாத்தா. தென்னமர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னமர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா, நாங்க தேடி வந்த உந்தனையே சின்னாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூரை கேட்டுக்கிட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூரை கேட்டுக்கிட்டு, வளமான வாழ்வு கொடு மரியத்தா, நல்ல வழிதனையை காட்டி விடு மரியத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாராட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அறிவை நான் இல்லாத்தா. பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, புட்டினிலே ஊற்ற வந்தோ மாரியத்தா, நாங்க பக்தியுடன் ஊற்ற வந்தோ மாரியத்தா. நீ பாம்பாக மாறி பாம்பாக மாறியதை பாங்காக குடிச்சுப்பட்டு மேலான வாழ்வு கொடு மாரியத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அறிவை நாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இரு கண்கள் இருந்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா.
ஆஹா அல்லரே சபாஷ். சுந்தரி சௌந்தரி துரந்தரி, சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி. சுக்கிர வாரத்தில் சுக்கிர வாரத்தில் உம்மை கண்டு தரிசித்தவர், உம்மை கண்டு தரிசித்தவர் சிந்தைகளை நீக்கி விடுவாய், சிந்தைகளை நீக்கி விடுவாய். சிந்தைதனிலே சிந்தைதனிலே உன் பாதம் தொடுதவர்தன், உன் பாதம் தொடுதவர்தன் கவலைகளை போக்கி விடுவாய், கவலைகளை போக்கி விடுவாய். ஜகமெல்லாம் உன்மாயை, ஜகமெல்லாம் உன்மாயை. சிவசிவா மகேஸ்வரி, சிவசிவா மகேஸ்வரி, பரமனுடைய ஈஸ்வரி, பரமனுடைய ஈஸ்வரி, பரமனுடைய ஈஸ்வரி. அழகான காந்தியில், அழகான காந்தியில், அழகான காந்தியில் மட்டுமல்ல, அழகான சுந்தராபுரத்தில் உங்களாக வீற்றிருக்கும், உடை கொண்டு வீற்றிருக்கும், உங்களாக வீற்றிருக்கும் அம்மை முத்துமாரியே.
என்ன நேயர்களே, விழா அப்படியே சிறப்பாக இருக்குங்களா? கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நிர்வாகிகளும் இதை பார்த்து பார்த்து தொகுத்திருக்கிறாங்க. முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்த இந்த திருக்கோயிலை சீர்முறைகளை செய்து அதற்கு தேவையான நிகழ்ச்சிகளை செய்து தினமும் கம்பம் போடுறதிலிருந்து ஒரு எட்டு நாளைக்கு அங்கே தினமும் விழா கோலம் பூண்டு வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் போட்டு மிகச் சிறப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு நிகழ்ச்சியை வச்சு பண்ணிகிட்ருக்கிறாங்க. நாம் ஒவ்வொன்றும் பார்க்கலாம். நீங்கள் தயவு செய்து தொடர்ந்து DEEPAM EYARKKAI டிவிக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களது நண்பர்களுக்கு இதை அனுப்புங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் நூறடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். Nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தொண்ணூறு பர்சன்ட் லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.